Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் வெண்டைக்காய் வச்சு ஒரு வெஜிடபிள் ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் வெண்டைக்காயை எடுத்து நீள வாக்கில் கோடு போடுறேன். பாருங்கள், உங்களுக்கு எவ்வளவு சின்னதாக போட முடியுமோ அவ்வளவு சின்னதாக இது மாதிரி கோடு போடணும். நீட்ட வாக்கில் போட்டு வெண்டைக்காயை பூ மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், இது எவ்வளவு நீட்டாக அழகாக இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி உங்கள்கிட்ட எத்தனை வெண்டைக்காய் இருக்கோ அத்தனையும் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் மசாலா தடவுறதுக்காக நான் ஒரு போலில் மிளகு பொடி ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, பெப்பர் பொடி அரை ஸ்பூன், உப்பு அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா அதில் உப்பு எப்படி இருக்கோ எவ்வளோ வேணுமோ டேஸ்ட் பார்த்து சேர்த்துக்கிட வேண்டியது. அப்புறம் இந்த நம்ம மிக்ஸ் பண்ணதை எல்லா வெண்டைக்காயிலையும் ஈவனாக தடவணும். எப்படி மீனுக்கு நம்ம தடவுறோமோ அது மாதிரி வெண்டைக்காய் எல்லா இடத்துலையும் உள் சைடுலேயும் படுறது மாதிரி இருக்கிற எல்லா வெண்டைக்காயிலையும் நம்ம மசாலா தடவி எடுத்துக்கிடணும். மசாலா வந்து உப்பு கரெக்டாக பார்த்து போட்டுக்கணும். நமக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கலாம். யூஸ்வலாக அந்த காயில் வந்து அவ்வளவு எரிப்பு ரொம்ப நான்வெஜ்ஜில் சேர்க்குற மாதிரி சேர்க்குறதில்ல. அதனால் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல காரம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்துலேயுமே நான் வந்து சேர்த்தாச்சு. இந்த மாதிரி கிடைக்கும் நமக்கு. இதை இப்போ ஒரு ஃப்ரை பேனில் போட்டு பொரிக்க போகிறோம். ஃப்ரை பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கறிவேப்பிலை வைக்கணும். கறிவேப்பிலையும் போட்டுன உடனே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த வெண்டைக்காயை ஒன்று ஒன்றா எடுத்து அடுக்கணும். ஒன்று மேலே ஒன்று இல்லாமல் ஈவனாக எண்ணெயில் படுறது மாதிரி வெண்டைக்காயை எடுக்கணும். இந்த வெண்டைக்காய் கடையில் வந்து இருபது ரூபாய்க்கு அஞ்சு இல்லை ஆறுன்னு கிடைக்கிது. எனக்கு இது டெரஸ் கார்டனில் உள்ளது, அதனால் நான் வீட்டில் உள்ளதை வச்சு தான் பண்ணுறேன். இது வீட்டிலேருந்து நம்ம பறித்து செய்கிறப்ப அவ்வளோ ஒரு சந்தோஷம், அதுக்கு டேஸ்ட்டே வேறு லெவலுங்க. இப்போ வந்து வெண்டைக்காய் வெந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சைடு நல்லா வெந்தாச்சுன்னா நம்ம மாற்றி மறித்து போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் ஈவனாக வெந்து கிடைக்கிறதுக்காக பாருங்கள், நான் மறித்து போட போகிறேன். எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒரு சைடு நமக்கு கொஞ்சம் வெந்தாச்சு, அதனால் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா மறைச்சி போடணும். மெதுவாக மறைச்சா போதும். இது ஆனால் பொடியெல்லாம் செய்யாது, அப்படியே தான் இருக்கும். வெண்டைக்காய் நீங்கள் சூஸ் பண்ணுறப்ப முத்தின வெண்டைக்காய் எடுக்கக்கூடாது. நல்ல டெண்டராக உள்ள இலசான வெண்டைக்காய் எடுக்கணும். அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க இது. வெஜ் நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்க எல்லாம் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அது மாதிரி சிலவங்க வந்து வெண்டைக்காய் சாப்பிட மாட்டாங்க. அது கொஞ்சம் கிளுபிளு கிளுபிளுன்னு எல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அப்படி சாப்பிடாதவங்க கூட இந்த ஃப்ரையை விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போ இது வந்து ஒரு நான்வெஜ்ஜோட ஒரு ஃபீல் தரும் நமக்கு இந்த வெண்டைக்காய் ஃப்ரை. நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
எப்படி வருதுன்னு பாருங்கள். ரெண்டு சைடுமே நம்ம மறைச்சி போட்டு அது வெந்து வருது. எண்ணெய் கூட அவ்வளவு டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் எண்ணெயிலேயே இதை பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வருது. ஒரு டேஸ்டான ஒரு அட்டகாசமான டிஷ் இது. சுட சுட சோறு கூட சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்குங்க இது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புது சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.